தனுசுராசி தனுசுலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டிசம்பர் மாதம் நான்காம் தேதி முதல் செவ்வாய் பகவான் கடகம் ராசியில் வக்ரகதியில் திரும்புகிறார். செவ்வாய் பகவானின் வக்ரப்பெயர்ச்சி காரணமாக டிசம்பர் மாதம் நான்காம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய சுமார் நாற்பத்தைந்து நாட்களுக்கு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது. சுமார் நாற்பத்தைந்து நாட்களுக்கு வக்ரநிலையில் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கும் போது என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். செவ்வாய் பகவானை பொறுத்தமட்டில் கோச்சாரத்தில் ஜென்மராசி ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானம் மற்றும் பனிரெண்டாமிடமான விரயஸ்தானம் போன்றவற்றில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது அந்த அளவிற்கு சிறப்பான நல்லபலன்களை தரக்கூடிய அமைப்பாக கருத முடியாது. அந்த விதத்தில் செவ்வாய் பகவான் தற்போது ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரநிலைக்கு மாறுவது என்பது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் வாரி வழங்குமென்பதில் சந்தேகமில்லை. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அஷ்டம பாதிப்புகள் குறையுமென்பதால் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் புதிதாக சொத்து நிலம் வீடு வீட்டுமனை பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டிவாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய உங்களின் முயற்சியில் மிகச்சிறப்பான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. ஏனெனில் செவ்வாய் பகவான் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு விரயாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த நேரத்தில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரம் பெறுவது என்பது நல்லபல மாறுதல்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிவகுத்து கொடுப்பதற்கான மிகச்சிறந்த அதிர்ஷ்டயோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உள்ளது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாகவும் உணர்ச்சிவசப்படாமலும் அவசரப்படாமலும் பொறுமையுடனும் கையாளும்போது பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்ரநிலைக்கு திரும்புகிறார். செவ்வாய் பகவானுடைய இந்த வக்ரநிலையின் காரணமாக அடுத்து வரக்கூடிய சுமார் நாற்பத்தைந்து நாட்களுக்கு அருமையான மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல மாறுதல்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரநிலைக்கு மாறக்கூடிய செவ்வாய் பகவானால் நல்லபல மாறுதல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பாக உறுதியாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் அதே நேரத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானுக்கு நட்புகிரகமாக செவ்வாய் பகவான் இருக்கிறார். செவ்வாய் பகவான் எட்டில் வக்ரம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் எதிர்பார்க்க முடியாது என்றுதான் கருதப்படுகிறது. ஆனாலும் அவர் அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரம் பெறுவதால் அஷ்டம பாதிப்புகள் மறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே நீங்கள் நினைத்ததை விட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை தடைதாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்களில்லாமல் மிகச்சிறப்பாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக இந்த செவ்வாய் வக்ரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கிடைக்கிறது.
செவ்வாய் பகவான் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் மிகவும் பலமாக நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான பல்வேறு விதங்களில் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் மிகச்சிறப்பாக வாரிவழங்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறார். ஒன்பது கிரகங்களிலேயே சனி மற்றும் குருவிற்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வைகள் உண்டு என்றால் அது செவ்வாய் பகவானுக்கு மட்டும்தான் என்று கண்டிப்பாக கூற முடியும். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மற்றும் சனியைத் தவிர நவகிரகங்களில் மூன்று சிறப்பு பார்வைகளை பெற்ற ஒரே கிரகமாக செவ்வாய் பகவான் என கருதப்படக்கூடியவர் தற்போது ராசிக்கு எட்டாமிடத்தில் அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் நினைப்பதை விட அதிக அளவிலான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகளையும் வாரி வழங்குகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் தடைதாமதங்கள் நீங்கி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளுக்கும் யோகங்களுக்கும் வித்திடக்கூடிய சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. செவ்வாய் பகவான் பூமாதேவியின் அருள் பெற்றவரென்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் பகவானை பூமிக்காரகன் மங்களக்காரகன் சகோதரக்காரகன் உத்வேகக்காரகன் என பல்வேறு விதங்களில் அழைக்கப்படுகிறது. தன்னுடைய அதிகாரத்தையும் ஆதிக்கத்தையும் பல்வேறு விதங்களான விஷயங்களில் பலமாக செவ்வாய் செலுத்துகிறார். விளையாட்டுத்துறைகளிலும் சாதிக்க வேண்டும் சாதனைகளை புரிய வேண்டுமென்றாலும் செவ்வாய் பகவானுடைய அனுக்கிரகம் அபரிவிதமாக இருந்தால் மட்டுமே சாதிப்பதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். அந்த விதத்தில் பார்க்கின்றபோது தற்போது எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளெல்லாம் விலகும். ஏனெனில் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரம் பெற்றிருப்பது மிகச்சிறந்த அதிர்ஷ்டமாகும். எனவே தனுசுராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல மாறுதல்களை சுப நிகழ்வுகளை மிகச்சிறப்பாகவும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த நேரத்தில் செவ்வாய் பகவானுடைய பார்வைகள் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்கும் மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்கும் பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்கும் கிடைக்கிறது. செவ்வாய் பகவான் கோச்சாரத்தில் மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார். அதில் மிக முக்கியமான இரண்டு இடங்களுக்கு செவ்வாயின் பார்வை மிகவும் பலமாக கிடைக்கிறது. மூன்றாமிடமான தைரியஸ்தானமும் பதினொன்றாமிடமான லாபஸ்தானமும் செவ்வாயின் பார்வையால் பலம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் செவ்வாய் பகவான் ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவதால் குடும்ப ரீதியாக பல்வேறு விதங்களான காரியங்களை மிகச்சிறப்பாக திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் தங்குதடை இல்லாமல் மிகச்சிறப்பாக நடந்தேறும். நீங்கள் எதிர்பார்த்தபடி குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உடன்பிறந்தவர்களுக்கு இடையே ஒற்றுமை மேம்படுவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நேர்த்தியாகவும் செம்மையாகவும் கணக்கச்சிதமாகவும் வெற்றி வாய்ப்புகளை பெறக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த செவ்வாய் வக்ரநிலை காலகட்டத்தின் காரணமாக உங்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரிவழங்குமென்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. எனவே பல்வேறு விதங்களான சிரமங்கள் தடைகள் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல மாறுதல்கள் குடும்பத்தில் சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகம் உண்டு. இந்த காலகட்டத்தில் குடும்பத்திற்காக நேரத்தை ஒதுக்க முடியவில்லை என்று கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்த சூழ்நிலையில் நல்ல மாற்றங்கள் கிடைத்து குடும்பத்துடன் நேரத்தை அதிகமாக செலவு செய்யக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் ஏற்பட்டு குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகவும் அருமையாக மிகச்சிறப்பாக அமைவதற்கான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக செவ்வாய் பகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரிய வெற்றி சகாயஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பலமாக பார்வையிடுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் சிறப்பாகவும் துணிச்சலாகவும் நேர்த்தியாகவும் செய்து முடிக்க முடியும். பல சுப நிகழ்வுகளை தங்குதடை இல்லாமல் நீங்கள் திட்டமிட்டபடி மிகச்சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இனிதாக இந்த நேரத்தில் நிறைந்து கிடைக்கும். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்ததை விட அதிக அளவிலான அதிரடியான நல்லபல முன்னேற்ற சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக மற்ற ராசிக்காரர்களை விட தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கூடுதலாக இந்த நேரத்தில் நிறைந்து கிடைக்கிறது. வியாபாரத்துறை தொழில்துறையில் செய்யும் தொழிலே கடவுளென்று மிகச்சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட கடினமான உழைப்பாக இருந்த திட்டங்கள் அனைத்தையும் ஸ்மார்ட் ஆக செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல முன்னேற்ற அதிர்ஷ்டங்களை செவ்வாய் பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் லாபங்கள் அதிக அளவில் பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான புதிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களுடைய அபரிவிதமான விசுவாசம் செயல்படக்கூடிய நேர்மையான பணிகள் போன்ற அனைத்துமே உங்களுடைய உத்தியோகத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்களை சிரமங்களை பிரச்சனைகளை நீக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறுவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. எனவே பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் விலகி மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இந்த நேரத்தில் நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உங்களை தேடிவருமென்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. நேர்வழியில் செயல்படக்கூடிய தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எதிராக பல சூழ்ச்சிகள் இருந்தாலும் அவை அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும். கலைத்துறையிலிருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு திறமை இல்லையே என்று ஆதங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் கண்டிப்பாக மாறுதல்கள் உருவாகிறது. கலைத்துறையில் நல்லபல சாதனைகளை புரியக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சிகள் கண்டிப்பாக அமையும். தனுசுராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சந்திக்க முடியும். அரசியல் சார்ந்த விஷயங்களில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல பணிகளை மிகச்சிறப்பாக கணக்கச்சிதமாக திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு.
விவசாயம் சார்ந்த விஷயங்களில் எதை செய்தாலும் முன்கூட்டியே நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து செயலாற்றக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த செவ்வாய் வக்ரப்பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் பிரச்சனைகள் தடைதாமதங்கள் நீங்கி நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடிவருமென்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் தீர்க்கமாகவும் செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஓய்வு எடுக்காமல் உழைக்க வேண்டிய தருணமாகவும் அமையலாம். ஆனால் அதே நேரத்தில் உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டுமென்பதால் சற்று ஓய்வு எடுப்பது சிறப்பு. தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த செவ்வாய் வக்ரப்பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமான தருணங்களாக மாற்றிக்கொள்ள செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுங்கள்.